நீங்கள் கேட்கவிருப்பது நெப்போலியன். ஆசிரியர் N. Chokkan. ஒலி வடிவில் வழங்குபவர் சங்கரநாராயணன். அத்தியாயம் பூஜ்ஜியம். யார்? கடவுளுக்கு திடீரென்று மனிதர்கள் மீது கோபம் இருக்காதா பின்னே? பூமியில் எல்லோரும் ரொம்ப கெட்டு போய்விட்டார்கள். யாரும் மற்றவருடன் இணங்கி சந்தோஷமாக வாழ்கிற வழியை காணோம். எப்ப பார் சண்டை, சச்சரவு, கோஷ்டி, கும்மியடி, குண்டு வெடிப்பு, இன்ன பிற அவஸ்தைகள். இதையெல்லாம் பார்க்க பார்க்க கடவுளுக்கு பற்றி கொண்டு வந்தது. இந்த மனிதர்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுத்தாக வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார். என்ன செய்யலாம்? பசி, பஞ்சம், வறட்சி, வெள்ளம் எல்லாம் ரொம்ப பழசு. அதையெல்லாம் எப்படியோ தப்பித்துக் கொண்டு தங்களுடைய தகிடுதத்தங்களை தொடர மனிதர்கள் பழகி கொண்டு விட்டார்கள். இன்னும் பெரிதாக ஏதாவது செய்ய வேண்டும், அவர்களால் தப்பிக்க முடியாதபடி. ஐயோ கடவுளே, எங்களை காப்பாத்து என்று கதறி கெஞ்சி அழுகிறபடி செய்தாக வேண்டும். அன்றைய தினம் கடவுள் படு மோசமான மூடில் இருந்து தொலைத்து விட்டார். அதன் விளைவு உலக மாந்தர்களுக்கெல்லாம் பெரிய அவஸ்தையாகிவிட்டது. பொல்லாத மனித பதர்களை எப்படியெல்லாம் தண்டிக்கலாம் என்று கடவுள் மோட்டு வலையை பார்த்தபடி தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் முன்னே சாத்தான் வந்து நின்றான். ஆஹா, நீதாயா இந்த வேலைக்கு சரியான ஆள் என்று துள்ளி குதித்தார் கடவுள். இந்த மனுஷ பயலுகளை ஒரு வழி பண்ணணும், அதுக்கு ஒரு நல்ல யோசனையா சொல்லு. சாத்தான் குரூரமாக சிரித்தபடி சொன்னான், உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் ஒட்டுமொத்தமாக வதைக்க வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. இரத்த வெறி பிடித்த ஒரு போர் வீரனை கண்டுபிடிக்க வேண்டும். கையில் போர் வாளோடு அவனை பூமியில் அலைய விட்டால் அவன் மொத்த ஜனங்களையும் பாடாக படுத்தி பச்சடியாக்கி விடுவான். இந்த யோசனை கடவுளுக்கு பிடித்திருந்தது. ஆனால் அப்படி மொத்த உலகத்தையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒருவனை எங்கே சென்று கண்டுபிடிப்பது? நெப்போலியாண்டர் என்றான் சாத்தான். அவன் ஒருவன்தான் இந்த வேலைக்கு சரியான ஆள். யார் இந்த நெப்போலியாண்டர்? முன்பொரு காலத்தில் சாத்தான் விளையாட்டாக ஒரு மண் பொம்மை செய்தான். அந்த நேரம் பார்த்து கடவுள் முகம் கழுவிக் கொண்டிருந்தார். அவருடைய கையிலிருந்து தவறி விழுந்த நீர் துளிகள் அந்த மண் பொம்மையின் மீது விழுந்து விட்டன. அவ்வளவுதான், அந்த வெறும் பொம்மைக்கு உயிர் வந்துவிட்டது. நெப்போலியாண்டர் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த பொம்மை இப்போது பூமியில்தான் ஒரு தீவில் ரத்தமும் சதையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நெப்போலியாண்டருக்கு சாப்பாடு, தூக்கம், பொழுதுபோக்கு என்று எதுவுமே கிடையாது. அவனுடைய ஒரே நோக்கம் மொத்த உலகத்தையும் ஜெயிக்க வேண்டும். அதை எப்படி சாதிப்பது என்பதையே ராத்திரி பகலாக யோசித்துக் கொண்டிருக்கிறான். உலகத்தை எதற்காக ஜெயிக்க வேண்டும் என்பதெல்லாம் நெப்போலியாண்டருக்கு தெரியாது.
நாடு நாடாகச் சென்று அங்குள்ள போர் வீரர்களை கொன்று மக்களை கைப்பற்றி சிறைப்படுத்தி சித்திரவதை செய்து இப்படியே பூமியின் சக்கரவர்த்தியாகிவிடலாம் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான். நெப்போலியாண்டரை பற்றி கேள்விப்பட்டதுமே மொத்த மனித குலத்துக்கும் இவனை விட கொடும் தண்டனை ஒன்று இருக்க முடியாது என்று தீர்மானித்து விட்டார் கடவுள். அவருடைய ஆசிர்வாதத்துடன் சாத்தானின் அம்சமாக நெப்போலியாண்டர் உலகை ஆக்கிரமிக்க கிளம்பினான். அவனுடைய காலடிப்பட்ட இடங்களெல்லாம் மக்கள் நடுங்கினார்கள். யாராலும் அவனை ஜெயிக்க முடியவில்லை. எதிர்பட்டவர்களையெல்லாம் வெட்டி வீழ்த்திக் கொண்டு அவன் முன்னேறிச் சென்று கொண்டிருந்தான். நிற்க, இதுவரை நீங்கள் படித்தது சத்தியமாக சரித்திரம் அல்ல. ரஷ்ய நாட்டு விவசாயிகளால் கர்ண பரம்பரையாக சொல்லப்படுகிற நாடோடி கதை இது. இந்த கதையில் நெப்போலியாண்டர் என்ற பெயரால் குறிப்பிடப்படுகிற நபர் யார் என்று அசட்டுத்தனமாக கேட்கப் போவதில்லை. ஒன்னாம் கிளாஸ் குழந்தையால் கூட அதை சரியாக ஊகித்து விட முடியும். ஆனால் இங்கே நுணுக்கமாக சிந்திக்க வேண்டிய விஷயம், ரஷ்யர்கள் ஏன் நெப்போலியனை இப்படி கொடூரமாக சித்தரித்து கதை சொல்ல வேண்டும்? அப்போதைய உலக படத்தை விரித்து பார்த்தால் ஐரோப்பாவின் ஒரு மூலையில் நெப்போலியனின் பிரான்ஸ் தெரிகிறது. அங்கிருந்து நெடுந்தொலைவில் மிக பெரியதான ரஷ்ய சாம்ராஜ்யம் பரந்து விரிந்திருக்கிறது. இரண்டுக்கும் எந்தவிதமான நேரடி தொடர்பும் இருப்பதாக தெரியவில்லை. கிட்டத்தட்ட மொத்த வாழ்நாளையும் யுத்த களங்களில் கழித்த நெப்போலியன் ரஷ்யாவின் பக்கம் எட்டி பார்த்தது மிகச் சில வாரங்கள்தான். அங்கேயும் பெரிதாக ஒன்றும் சாதித்து விடவில்லை. வெற்றியும் இல்லாத தோல்வியும் இல்லாத ஒரு வழவழா கொழகொழா சூழலில் மாட்டிக்கொண்டு குளிரில் நடுங்கிச் சிதறியபடி
Sample complete. Ready to continue?